ஆகாஷ்வாணி. மாநில செய்திப்பிரிவு வழங்கும் மக்களின் வசதிக்காக மேம்படுத்தப்பட்ட ரயில் நிலையங்கள் குறித்த ஒரு பார்வை. கடந்த பத்து ஆண்டுகளில் இந்திய ரயில்வேயின் வளர்ச்சி பெருமளவு மக்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கிறது. புதிய ரயில் பாலங்கள், சரக்கு ரயில் பாதைகள், விரிவுபடுத்தப்பட்ட ரயில் பாதைகள், புதிய வகை ரயில்கள் அறிமுகம், மேம்படுத்தப்பட்ட ரயில் நிலையங்கள், மாற்று சக்தியின் அடிப்படையில் இயங்கும் ரயில்கள், வடகிழக்கு மாநிலங்களுக்கான ரயில் பாதை விரிவாக்கம், டீசல் ரயில் எஞ்சின்களுக்கு பதிலாக மின்சக்தியின் மூலம் இயங்கும் ரயில் பாதைகள் என்று இந்திய ரயில்வேயில் ஏராளமான திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. கார்பன் கழிவுகளை முற்றிலும் அகற்றுவதற்கான பணிகளையும் மத்திய அரசு மேற்கொண்டு வருகிறது. ரயில்வேக்கு சொந்தமான நிலங்களை பயன்படுத்தி வருவாய் ஈட்டும் பணிகளையும் அரசு மேற்கொண்டு வருகிறது. டிஜிட்டல் முறையில் இயங்கும் சமிக்ஞை கட்டமைப்பும் விரிவாக செயல்படுத்தப்பட்டுள்ளது. இதன் மூலம் ரயிலில் பயணிக்கும் நேரம் வெகுவாக குறைந்துள்ளது. ஆன்லைன் மூலம் ரயில் டிக்கெட்டுகள் பதிவு பெருமளவு உயர்ந்துள்ளது. பழங்கால ரயில் நிலையங்களுக்கு புதிய வகையிலான முகப்பு மற்றும் நுழைவு வாயில்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. உலகத்தரம் வாய்ந்த வசதிகளை மக்கள் பெறுவதற்கு ஏதுவாக கூடுதல் விற்பனை நிலையங்களும் மக்களுக்கு தேவைப்படும் மருந்து மற்றும் அவசர மருத்துவ உதவிகளும் ரயில் நிலையங்களில் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. சென்னை பெரம்பூரில் உள்ள ரயில் பெட்டி தொழிற்சாலையின் மூலம் ஏற்றுமதி அதிகரித்துள்ளது. இங்கு வடிவமைக்கப்பட்ட ரயில் பெட்டிகள் உலகின் பல்வேறு நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. ரயில்வே நிர்வாக முறையிலும் மாற்றங்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. சீரமைக்கப்பட்ட புதிய நெறிமுறைகளின்படி ரயில்வே துறை இயங்கி வருகிறது. ரயில் நிலையங்களை சுத்தமாக பராமரிப்பதற்கான பணிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. பயணிகள் தங்கும் வசதி, காத்திருப்பு அறைகள், நகரும் படிக்கட்டுகள், டிக்கெட் பதிவு கவுண்டரில் நெரிசலை சமாளிப்பதற்காக கூடுதல் கவுண்டர்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. உயரமான பிளாட்ஃபார்ம் அமைக்கப்பட்டதன் மூலம் பயணிகள் எளிமையாக ரயில்களில் ஏறுவதற்கு வசதி செய்யப்பட்டுள்ளது. ரயில் பயணத்தை பாதுகாப்பான முறையில் மேற்கொள்வதற்கு புதிய திட்டங்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. ரயில்களை சுத்தம் செய்வதற்கு இயந்திரங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. பயணிகள் குறைகளை தீர்ப்பதற்கு கோச் மித்ரா திட்டம் கொண்டுவரப்பட்டுள்ளது. ரயில் நிலையங்கள் மற்றும் ரயில்களின் தூய்மை நிலையை மதிப்பீடு செய்வதற்காக புதிய குழு அமைக்கப்பட்டுள்ளது. படுக்கை வசதி கொண்ட ரயில்களில் பயணிகள் பயன்பாட்டிற்கான படுக்கை விரிப்புகளை தூய்மை செய்யும் பணி நவீனப்படுத்தப்பட்டுள்ளது. ரயில்களில் உள்ள கழிவறைகளை புதிய வகையில் சுற்றுச்சூழலுக்கு ஏற்றவாறு மாற்றியமைக்கும் பணிகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. நாட்டில் தொள்ளாயிரத்து ஐம்பது ரயில் நிலையங்களை தூய்மைப்படுத்தும் பணிகளை மேற்கொள்வதற்கு ஒப்பந்ததாரர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். குப்பைகளை அகற்றி தூய்மைப்படுத்தும் பணிகளை மேற்கொள்வதற்கு ஆயிரத்து முன்னூற்று பத்து ரயில் நிலையங்களில் ஒப்பந்ததாரர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். சிசிடிவி கேமரா மூலம் எழுநூறு ரயில் நிலையங்களில் தூய்மைப் பணிகள் கண்காணிக்கப்பட்டு வருகின்றன. கடந்த மூன்று ஆண்டுகளில் முன்னூற்று எழுபது ரயில் நிலையங்களில் பிளாஸ்டிக் பாட்டில்களை மறுபயன்பாடு செய்வதை தடுக்கும் வகையில் அவைகளை அழிப்பதற்கான கருவிகள் வைக்கப்பட்டுள்ளன.
ரயில்கள் தடம் புரள்வதை தவிர்ப்பதற்கு பாதுகாப்பு முறைகள் வலுப்படுத்தப்பட்டுள்ளன. ரயில் பாதைகள் புதுப்பிக்கப்பட்டு நவீனப்படுத்தப்பட்டுள்ளன. இதனால் விபத்துகள் குறைந்துள்ளதாக ரயில்வே அமைச்சகம் கூறியுள்ளது. பாதுகாப்பை வலியுறுத்துவதற்காக ராஷ்டிரிய ரயில் சன் ரக்ஷா கோஷ் திட்டம் உருவாக்கப்பட்டுள்ளது. ஆளில்லா லெவல் கிராசிங்குகள் அகற்றப்பட்டுள்ளன. உள்நாட்டு தொழில்நுட்பத்தில் தயாரிக்கப்பட்ட தானியங்கி ரயில் பாதுகாப்பு கட்டமைப்பு திட்டம் உருவாக்கப்பட்டுள்ளது. மொத்தம் முப்பத்தேழாயிரத்து இருநூற்று எழுபத்தெட்டு கிலோமீட்டர் ரயில் பாதைகளில் இவை பயன்பாட்டில் உள்ளன. ரயில் நிலையங்களை மேம்படுத்துவதற்கான பணிகள் அம்ரித் பாரத் என்ற பெயரில் உருவாக்கப்பட்டுள்ளது. பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று நாட்டில் உள்ள நூற்று மூன்று மேம்படுத்தப்பட்ட ரயில் நிலையங்களை காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். தெற்கு ரயில்வேயின் மூலம் பதிமூன்று ரயில் நிலையங்கள் மேம்படுத்தப்பட்டுள்ளன. இதில் தமிழகத்தில் சென்னை பரங்கிமலை, திருவண்ணாமலை, ஸ்ரீரங்கம், மன்னார்குடி, சாமல்பட்டி, சிதம்பரம், விருத்தாச்சலம், போளூர், குழித்துறை ஆகிய ரயில் நிலையங்கள் மேம்படுத்தப்பட்டுள்ளன. பரங்கிமலை ரயில் நிலையம் பதினைந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நவீனப்படுத்தப்பட்டுள்ளது. சுமார் இருநூறு புறநகர் ரயில்கள் இந்த ரயில் நிலையம் வழியாக செல்வதால் இருபத்தி நான்கு மணி நேரமும் இந்த ரயில் நிலையம் பரபரப்பாக காணப்படும். பரங்கிமலை ரயில் நிலையத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன், பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையின் கீழ் இந்திய ரயில்வே பல மடங்கு வளர்ச்சி கண்டிருப்பதாக கூறினார். பத்து ஆண்டுகளுக்கு முன்பு தமிழகத்திற்கான ரயில்வே திட்டங்களுக்கு எண்ணூறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டதாகவும் தற்போது இத்தொகை ஆறாயிரம் கோடி ரூபாயாக உயர்த்தப்பட்டிருப்பதாகவும் அவர் கூறினார்.
அமிர்த் பாரத் ரயில்வே திட்டங்கள் கிட்டத்தட்ட ஒரே வருஷத்துல இவ்வளவு பெரிய ஒரு பிரம்மாண்டமான திட்டத்திற்கு அடிக்கல் நாட்டி கிட்டத்தட்ட நூத்தி மூணு ரயில் நிலையங்களை மாடர்னைஸ்டு ரயில் நிலையங்களாக ஆக்கி அனைத்து வசதிகளும் உள்ள ரயில் நிலையங்களாக மேம்படுத்தப்பட்டு அந்த ரயில் நிலையங்கள் இன்றைக்கு பயன்பாடுக்கு வர இருக்கிறது. நம்முடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு இந்த பதினோரு ஆண்டுகள்ல இந்தியா ரயில்வேனுடைய வேகம், நேரம் அது மாதிரிதான் சொன்னது சொன்னபடி நம்மளுடைய பிரதமர் அவர்களும் நம்மளுடைய ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வின் வைஷ்ணவ்ஜி அவர்களும் என்ன நாள் குறிக்கிறார்களோ அந்த நேரத்துல மக்களுக்கு தொடங்கி வைக்கப்படுகிறது. இதுதான் புதிய பாரதம், புதிய இந்தியா, பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய கீழே இருக்கின்ற பாரதம். நாம் பார்க்கிறோம், இன்றைக்கு ரயில்வே கிட்டத்தட்ட ஒன்பது ரயில் புதிய பாதைகள் தமிழ்நாட்டுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி ரயில்வேக்கு ஒதுக்கப்பட்ட நிதியே வெறும் எட்நூறு கோடி ரூபாய். ஆனா இந்த வருஷத்துக்கு மட்டுமே ரயில்வேக்கு ஒதுக்கப்பட்ட நிதி ஆறாயிரம் கோடி ரூபாய் நம்முடைய மாண்புமிகு பிரதமர் அவர்கள் தமிழ்நாட்டிற்காக ஒவ்வொரு ஆண்டும் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். நம்ம பார்க்கிறோம், இன்னைக்கு எக்மோர் ரயில் நிலையத்தை போய் பாருங்க, கிட்டத்தட்ட எட்நூறு கோடி ரூபாய் செலவுல ஒரு மிகப்பெரிய சர்வதேச அளவுல ஒரு விமான நிலையத்திற்கு இணையாக அது சென்னையில் இருக்கிற எக்மோர் ரயில் நிலையம் பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது, எட்நூறு கோடி ரூபாய். அதே போல மதுரை ரயில் நிலையம், அதே போல கன்னியாகுமரி ரயில் நிலையம், அதே போல ராமேஸ்வரம், கோயம்புத்தூர், சேலம், காட்பாடி, இப்படி பெரிய ரயில் நிலையங்கள் எல்லாம் கிட்டத்தட்ட ஐநூறு கோடி அறுநூறு கோடி ரூபாய் செலவுல அமிர்த் பாரத் திட்டத்தின் கீழே இப்படி இந்த ரயில் நிலையத்தினுடைய மேம்பாடை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த ரயில்வேனுடைய வேகம், நம்ம ஒரு காலத்துல ரயிலை பத்தி பேப்பர்ல தான் படிப்போம், புல்லட் ட்ரெயின். ஆனா இன்னைக்கு புல்லட் ட்ரெயின் இந்தியாவுல நிறைவேறியாச்சு. ஆறு மாசத்துக்குள்ள மும்பையிலிருந்து அகமதாபாத்துக்கு புல்லட் ட்ரெயின் தயாராகிவிட்டது. இது மட்டுமல்ல, நம்ம சென்னைக்கு ஒரு சிறப்பு இருக்கிறது. இந்த வந்தே பாரத் ரயில்களை சென்னையில தயாரிக்கப்படுகிறது. நம்மளுடைய சென்னை ஐசிஎஃப்ல தயாரிக்கப்படுகிற வந்தே பாரத் ரயில்கள் இந்தியா மட்டுமல்ல உலகம் முழுவதும் பயணிக்கிறது. ஏன்னா நம்ம ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கிறோம். சுயசார்பு பாரத்ல முன்னாடி எல்லாம் நம்ம இறக்குமதி செஞ்சு கொண்டிருந்தோம். இறக்குமதியை நிறுத்திவிட்டு இப்பொழுது ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கிறோம். ஆபரேஷன் சிந்தூர், பாரத ராணுவம், விமானப்படையாகட்டும், கப்பல் படையாகட்டும், நம்மளுடைய மிலிட்டரி ஆகட்டும், அனைவரும் இணைந்து தொழில்நுட்பத்தோடு, இந்திய தொழில்நுட்பத்தோடு, பாரத தொழில்நுட்பத்தோடு நாம முன்னாடி இறக்குமதி செய்து கொண்டிருந்தோம். இப்ப இறக்குமதியை நிறுத்திவிட்டு கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் கோடிக்கு மேல நம்மளுடைய டிஃபென்ஸ் பொருள்களை ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கிறோம். அதுதான் இன்றைக்கு புதிய பாரதம், நம்மளுடைய புதிய இந்தியா. ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நாம் வல்லரசு நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். நம்மளுடைய ஒவ்வொருவருடைய கனவு, லட்சியம் எல்லாம் நம்மளுடைய பாரத தேசம் முன்னேற வேண்டும். ஆபரேஷன் சிந்தூர், நாம தொழில்நுட்பத்துல எந்த அளவுக்கு உலக நாடுகளுக்கு இணையாக தொழில்நுட்பத்தை ராணுவத்துல நாம் பயன்படுத்தி இருக்கோம். நாம் எல்லை தாண்டவில்லை அல்லது இந்த நாடுகளில் போய் அடிக்கவில்லை. நாம் இருந்த இடத்திலிருந்து எதிரிகளை, தீவிரவாதிகளை, தீவிரவாத முகாம்களை கரெக்டாக ஷார்ப்பா கிட்டத்தட்ட அந்த இடம் எங்க இருக்குதோ அந்த இடத்தை நோக்கி இந்தியாவிலிருந்து நம்மளால அடிக்க முடியுதுன்னா அது மிகப்பெரிய ஒரு சாதனையை நம்மளுடைய இந்திய ராணுவமும் நம்மளுடைய பிரதமர் அவர்களும் செய்திருக்கிறார்கள். ஆபரேஷன் சிந்தூர் வெற்றியை நாம் கொடுத்திருக்கிறோம் சகோதரர்கள். அதே போலதான் இன்றைக்கு ரயில்வே துறையில வந்தே பாரத் ரயில்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு மைல்கல்லாக ரயில் நிலையங்களுடைய மேம்பாடு மிக வேகமாக முன்னேறி கொண்டிருக்கிறது. இப்ப எங்கேயாவது நீங்க பார்த்திருக்கீங்களா டீசல் என்ஜின் ரயில்? தமிழ்நாட்டுல நூறு சதவீதம் மின்மயமாக்கப்பட்டு விட்டது. ரயில் பயணிகளுக்கு வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டிருக்கிறது.
சொன்ன வந்தே பாரத் ரயில் இன்றைக்கு இங்கிருந்து ஆறு மணி நேரத்துல நாம் திருநெல்வேலி போகிறோம், இங்கிருந்து ஆறு மணி நேரத்துல நாம் கோயம்புத்தூர் போகிறோம். சென்னையிலிருந்து கோயம்புத்தூருக்கு வந்தே பாரத், சென்னையிலிருந்து நாகர்கோயிலுக்கு, சென்னையிலிருந்து திருநெல்வேலிக்கு, மதுரையிலிருந்து பெங்களூருக்கு, சென்னையிலிருந்து திருப்பதி வழியாக விஜயவாடாக்கு, இப்படி நம்மளுடைய வந்தே பாரத் ரயில்களை அதிகமாக தமிழ்நாட்டிற்கு கொடுத்தது நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களும் ரயில்வே துறை அமைச்சர் திரு அஸ்வின் வைஷ்ணவ்ஜி அவர்களும் கொடுத்ததோடு மட்டுமல்லாமல் ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வை போன மாசம் ரயில்வே துறையில நிகழ்த்தி இருந்தோம். உலகத்துல எங்கும் இல்லாத ஒரு டெக்னாலஜி, செங்குத்தாக தூக்கக்கூடிய பாலம் நம்மளுடைய பிரதமர் அவர்கள் பாம்பன்ல வந்து நமக்கு தொடக்கி வைத்து போனார்கள். ஒரே நேரத்துல கீழே கப்பல் போகும், அதே நேரத்துல பாலத்தை இறக்கி விட்டா ரயிலும் போகும். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு டெக்னாலஜி ரயில்வே துறையில நாம் சாதித்திருக்கிறோம். பாம்பன் பாலம் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க பாலத்தை நமக்கெல்லாம் கொடுத்தது நம்மளுடைய ரயில்வே. அதே போல மேட்டுப்பாளையத்திலிருந்து ஊட்டிக்கு ஒரு நூத்தி ஐம்பது ஆண்டு காலமான அந்த ரயில், அந்த ரயிலினுடைய பழமை மாறாம அதே பழைய ரயிலே அப்படியே புதுமையாக அந்த ரயிலை கொடுத்து, அது ரெண்டு ரயில் பாதை இருக்கு, ஒண்ணு சிம்லால இருக்கு, இன்னொன்னு நம்ம தமிழ்நாட்டுல இருக்கு, மேட்டுப்பாளையத்திலிருந்து ஊட்டிக்கு இருக்கு. அந்த ரயிலை புதுமையாக வடிவமைத்து நமக்கு கொடுத்திருக்கிறது நம்மளுடைய ரயில்வே துறை அவர்கள்.
மேம்படுத்தப்பட்ட ரயில் நிலையங்களில் உள்ள புதிய வசதிகள் பயணிகளுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக எமது செய்தியாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அருகே உள்ள சாமல்பட்டி ரயில்வே நிலையம் அம்ரித் ரயில்வே நிலைய மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் எட்டு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து பல்வேறு வளர்ச்சிப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மாற்றுத்திறனாளிகளுக்கு தனி கவுண்டர், மேம்பாலங்கள், பயணியர் ஓய்வறை, மகளிருக்கான பாலூட்டும் அறை, புதிய கட்டிட வசதி, டிஜிட்டல் மயமாக்கப்பட்ட இணையதள வசதி, சுத்தமான குடிநீர் வசதி, கழிப்பிட வசதி போன்ற பல்வேறு நவீன வசதிகள் மேற்கொள்ளப்பட்டு நாடு முழுவதிலும் மேம்படுத்தப்பட்ட ரயில்வே நிலையத்தில் சாமல்பட்டி ரயில்வே நிலையமும் இணைந்துள்ளது. சிறிய ரயில்வே நிலையமாக இருந்தாலும் எட்டு கோடி ரூபாய் அளவிற்கு நிதியினை ஒதுக்கி மேம்படுத்தப்பட்ட ரயில்வே நிலையமாக மாற்றியுள்ள பிரதமர் அவர்களுக்கு இந்த பகுதி மக்கள் நன்றி தெரிவித்துள்ளனர். இன்றைய தினம் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைக்கப்பட்ட இந்த விழாவில் ஏராளமானோர் கலந்து கொண்டு பாரத பிரதமர் அவர்களுக்கு நன்றினை தெரிவித்துக் கொண்டனர். கிருஷ்ணகிரியிலிருந்து ராஜா சின்னத்தம்பி.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் ரயில் நிலையத்தில் இருந்து வைகை, பல்லவன், ராமேஸ்வரம், குருவாயூர், செங்கோட்டை, திருச்செந்தூர் போன்ற எக்ஸ்பிரஸ் ரயில்கள் சேலம், சென்னை, பெங்களூர் போன்ற பல்வேறு மாவட்டங்களுக்கும் பல்வேறு மாநிலங்களுக்கும் தினசரி வந்து செல்கின்றன. இந்த ரயில் நிலையத்தில் இருந்து முன்பதிவு அலுவலகம், கூடுதல் பயணிகள் இருக்கை, வாகனம் நிறுத்துமிடம், தகவல் பலகை, பயணிகள் காத்திருக்கும் அறை, கண்காணிப்பு கேமராக்கள் உள்ளிட்ட வசதிகள் இடம்பெற்றுள்ளன. இது தவிர பயணிகளின் பயன்பாட்டிற்காக நடைமேடைகள், காத்திருப்பு அறைகள், தண்ணீர் குழாய்கள், வாகனங்கள் நிறுத்துமிடம், பயணிகள் அமர்வதற்கான நாற்காலிகள் உள்ளிட்ட பல்வேறு வசதிகள் புதிதாக ஏற்படுத்தப்பட்டுள்ளது. மாற்றுத்திறனாளிகள் மற்றும் வயதான முதியோர்கள் நலனுக்காக ரயில் நிலைய நுழைவாயில் சரிவுகள் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் கட்டுரை போட்டி, விளையாட்டுப் போட்டி, நடனம் பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ் மற்றும் கேடயங்களும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் திருச்சி ரயில்வே கோட்ட மண்டல மேலாளர், ரயில்வே துறை அதிகாரிகள் மற்றும் பொதுமக்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். விருத்தாச்சலம் ரயில் நிலையத்திலிருந்து என் முருகேசன்.
தமிழக கேரளாவை இணைக்கும் முக்கிய ரயில் நிலையமாக குழித்துறை ரயில் நிலையம் உள்ளது. இங்கு பதிமூணு ரயில்கள் தினசரி வந்து செல்கின்றன. இதேபோன்று வாராந்திர சிறப்பு ரயில்கள் வந்து செல்கின்றன. தினசரி கேரள மாநிலத்திற்கு வேலைக்காக, கல்வி தேவைகளுக்காக, மருத்துவ தேவைகளுக்காக என பல்வேறு காரணங்களுக்காக ஆயிரக்கணக்கான பயணிகள் பயன்படுத்தும் இந்த ரயில் நிலையம் காணப்பட்டது. ரயில் பயணிகள் மற்றும் பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று மத்திய அரசு அம்ருத் பாரத் திட்டத்தின் கீழ் ரூபாய் ஆறு புள்ளி இரண்டு கோடி மதிப்பீட்டில் பயணிகள் காத்திருப்பறை, பார்க்கிங் அறை, தேசிய கொடி கம்பம், பிரம்மாண்ட நுழைவாயிலுடன் மேம்படுத்தப்பட்ட ரயில் நிலையத்தை இன்று பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தார். முன்னதாக குழித்துறை ரயில் நிலைய வளாகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஏராளமான பொதுமக்கள், மாணவர்கள், ரயில் பயணிகள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்களுக்கு தேசிய கொடி கொடுத்து வரவேற்பு அளிக்கப்பட்டது. கன்னியாகுமரியிலிருந்து குமரன் விவேகானந்த்.
திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் ரயில் நிலையம் அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஆறு புள்ளி எழுபத்தி ஏழு கோடி மதிப்பீட்டில் புனரமைக்கும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. ஸ்ரீரங்கம் ரயில் நிலைய நுழைவாயில் பயணிகள் காத்திருப்பு அறை, நவீனமயமாக்கப்பட்ட உட்கட்டமைப்பு வசதிகள், டிக்கெட் கவுண்டர்கள் போன்றவை புதுப்பிக்கப்பட்டுள்ளது. மேலும் ரயில் நிலையத்தின் பழைய நுழைவாயில் இடித்து அப்புறப்படுத்திவிட்டு ஸ்ரீரங்கம் கோவில் கோபுரம் மாதிரியான முகப்பு அமைப்புடன் நுழைவாயில் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் ரயில் நிலையம் முன்பு செல்பி பாயிண்டும் அமைக்கப்பட்டுள்ளது. இது தவிர பயணிகளின் பயன்பாட்டிற்காக கழிவறைகள், கூடுதல் நடைமேடைகள், பயணிகள் அமர்வதற்கான நாற்காலிகள், பயணிகள் காத்திருப்பு அறை, சிசிடிவி, வைஃபை வசதி, கூடுதல் தண்ணீர் குழாய்கள், கார் மற்றும் இருசக்கர வாகனங்கள் நிறுத்தும் இடம் உள்ளிட்ட பல்வேறு வசதிகள் புதிதாக ஏற்படுத்தப்பட்டுள்ளது. குறிப்பாக மாற்றுத்திறனாளிகள் மற்றும் முதியோர்கள் பயன்படுத்தும் வகையில் ரயில் நிலைய நுழைவாயில் சரிவுகள் அமைக்கப்பட்டுள்ளன. மேலும் ரயில் நிலையத்தில் குறைந்த மின்சக்தி பயன்படுத்தும் வகையில் ரயில் நிலைய கட்டிடங்கள் முழுவதும் எல்இடி விளக்குகள் பயன்படுத்தப்பட்டுள்ளது. திருச்சியிலிருந்து கதிரவன்.
ரயில்வே துறையின் மூலம் வரலாற்று சிறப்புமிக்க பாம்பன் ரயில் பாலம் புதுப்பிக்கப்பட்டது சர்வதேச அளவில் இந்திய ரயில்வேயின் இடத்தை உயர்த்தியுள்ளது. நாடு முழுவதிலும் ஆயிரத்து முன்னூறு ரயில் நிலையங்களை நவீனமயமாக்கும் திட்டம் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு தொடங்கப்பட்டு நூற்று மூன்று ரயில் நிலையங்களில் பணிகள் முடிக்கப்பட்டு அம்ரித் ரயில் நிலையங்கள் இன்று செயல்பட தொடங்கியுள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது.